அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் அதாவது இப்போ நான் சொல்ல போற இந்த சிலை உங்க வீட்டுல இருந்தா வறுமை நீங்கி வருமானம் அதிகரிக்குமா? வாங்க இந்த சிலை அப்படின்னு பாத்துடலாம். இன்றைய காலகட்டத்துல பண தேவை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வருதுங்க. செலவுகளும் அதிகரிச்சிருச்சு. எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிச்சு பணம் சம்பாதிக்க வேண்டியிருக்கு. இந்த நிலையில பணவரவு அதிகரிக்கவும் வீண் விரய செலவுகளை தடுக்கவும் செல்வ செழிப்போட இருக்க பொதுவாகவே அன்னை லட்சுமி தேவியை வழிபடுற பழக்கம் இருக்கு. எனவே தேவி மகாலட்சுமியின் வழிபாட்டோடு கூடவே குபேரரையும் வழிபடுவது அபரிமிதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். குபேரர் சிலை செல்வ வளம், மகிழ்ச்சி இதோட அடையாளமா கருதப்படுது. குபேர லட்சுமி சிலையை வீடு மற்றும் அலுவலகத்துல பூஜை அறையில இல்லைன்னா பணப்பெட்டிகள்ல வச்சு மஞ்சள் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரிச்சு தூப தீப காட்டி தங்களுடைய கோரிக்கைகளை நினைச்சு வழிபடுறது மூலமா தீராத கஷ்டங்கள் எல்லாம் தீந்துரும், செல்வம் செழிக்கும், கடன் தொல்லை தீரும், குடும்பத்துல அமைதி மற்றும் நிம்மதி பெருகும், நல்ல ஆரோக்கியம் நிலைச்சிருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். மேலும் செவ்வாய், வியாழன், வெள்ளிக்கிழமைகள்ல குபேரலட்சுமியோட திரு உருவத்திற்கு பூஜை செஞ்சு வழிபட்டீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க்கையில வளம் பெறலாம். இன்று கூட வியாழக்கிழமை தான், அதனால இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்க இன்றே பின்பற்றலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் மகிழ்ச்சி, செல்வ செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியம் நிலைச்சிருக்க குபேரலட்சுமி சிலையை வாங்கி பயன்பெறுங்கள்னு சொல்லி இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். குபேர சிலை உங்க வீட்லயும் இருக்கா, நீங்க வாங்கிட்டீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.